ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை பயிற்சி 4.2 மேற்சிந்தனை கணக்குகள் ஏழாவது எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? சம அளவுள்ள 6 சதுரங்களை கொண்டு குறைந்தது ஒரு பக்கமாவது மற்றொரு சதுரத்தின் பக்கத்துடன் சரியாக பொருந்துமான மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை உள்ளவாறு பொறுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த கொஷின் கேட்டுக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஆன்சர் எழுதும்போது கொஷினில் இந்த பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இது எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இது 3 எழுதுங்க. எப்படி எழுதணும்னா, சம அளவுள்ள 6 சதுரங்களை கொண்டு குறைந்தது ஒரு பக்கமானது மற்றொரு சதுரத்தின் பக்கத்துடன் சரியாக பொருந்துமாறு மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை உள்ளவாறு பொருத்துபவைன்னு எழுதிட்டு, உள்ளவாறும் பொருத்துபவை இங்கே பவைன்னு எழுதிக்கோங்க. ஆன்சரில் எழுதும்போது எழுதிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இது 6 சதுரங்கள் தான் சொல்லியிருக்காங்க. 6 சதுரங்கள் நம்ம பயன்படுத்தணும். அதில் ஒரு சதுரத்தோட இன்னொரு சதுரம் ஒரு பக்கமாவது இணைந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இணைஞ்சிருக்கு இதில். அப்போ பாருங்கள், 6 சதுரம் கரெக்டாக வருது, ஒன்றுத்தோட ஒன்று இணைஞ்சிருக்கு. அப்போது இது சரி. அப்போது இது எதிரொலிப்பு. அப்போது இந்த நடுவில் நீங்கள் கண்ணாடி வச்சிங்கன்னா இந்த எதிரொலிப்பு இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது 3 எவையேனும் 3 வழிகளில் 3 படம் வரையணும். அடுத்தது 2 பாருங்கள், 1 2 3 4 5 6. அப்போது 6 இருக்குது. இது சென்டரில் இந்த மாதிரி இந்த இடத்துல கண்ணாடி வச்சிங்கன்னா இதோட எதிரொலிப்பு இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை கூட வருது. அதே மாதிரி இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் நீங்கள் கண்ணாடி வச்சிங்கன்னா இதோட எதிரொலிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுலேயும் பாருங்கள், 1 2 3 4 5 6, 6 கரெக்டாக வருதுங்களா? அப்போது இதுக்கு இது 3 தான் ஆன்சர். 3 வழிகளை கேட்டிருக்கறனால இது 3 ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வருவனவற்றிற்கு படம் வரைகன்னு 3 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின், எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை கொண்டது ஆனால் சுழல் சமச்சீர் தன்மை இல்லை. எதிரொலிப்பு மட்டும் இருக்குதான், ஆனால் சுழல் சமச்சீர் இல்லை. அப்போது அதுக்கு படம் பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். அப்போது சமச்சீர் தன்மைனா இது சென்டரில் கட் ஆகும். அப்போது இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறதே தான் இந்த சைடு இருக்குது, ஆனால் இது சுழல் சமச்சீர் வராது. இந்த படம் வரைஞ்சிட்டு இல்லைன்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதும்போது இது கொஷினில் இருக்கிறதே தான் ஆன்சராக வரும். எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை கொண்டது ஆனால் சுழல் சமச்சீர் தன்மை இல்லாத வடிவம்னு நீங்கள் ஆன்சரில் எழுதும்போது எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த படம் வரைஞ்சிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? சுழல் சமச்சீர் தன்மை கொண்டது ஆனால் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை இல்லை. அப்போது சென்டரில் ஒரு புள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் படம் வரைஞ்சினிங்கன்னா இது வந்து ஒரு சைடு நேராக வரும், ஒன்று சைடு கிராஸாக வரும். அப்போது இது வந்து சுழல் சமச்சீர் தன்மை கொண்டது தான், ஆனால் இது வந்து நம்ம பிரிக்க முடியாது, எதிரொலிப்பு பின்பமாக பிரிக்க முடியாது. அதனால் இதுக்கு எப்படி ஆன்சர் எழுதணும்னா, சுழல் சமச்சீர் தன்மை கொண்டது ஆனால் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை இல்லாத வடிவம்னு போட்டு இந்த படம் வரைஞ்சிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எதிரொலிப்பு மற்றும் சுழல் சமச்சீர் தன்மை இரண்டும் பெற்றதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் எழுதும்போது எப்படி எழுதலாம், எதிரொலிப்பு மற்றும் சுழல் சமச்சீர் தன்மை இரண்டும் பெற்ற வடிவம்னு போட்டு இந்த மாதிரி படம் வரைங்க. இது பாருங்கள், சமச்சீர் தன்மைனா இங்கே சென்டரில் ஒன்று கட் ஆகும், இந்த மாதிரி ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் கட் ஆகும். அப்போது இது எதிரொலிப்பும் இருக்குது, சுழல் சமச்சீரும் இருக்குது. எந்த மாதிரி நீங்கள் சுற்றி போட்டால் கூட அதே தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ஆனால் ஆன்சரில் எழுதும்போது கொஷின் எழுதிட்டு ஆன்சர் எழுதுங்க. புரிஞ்சுதுங்களா?